இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்குற ராசி ரிஷபராசி. இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்க பெரும்பாலானவங்க பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பான குடும்ப அமைப்பு பெற்றவங்களாக இருப்பாங்க. நல்ல ஒரு அழகான மனைவி, நல்ல ஒரு சந்தோஷமான குடும்பம் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் உங்களுக்கு அமையும். எப்போதுமே மன நிம்மதியோடு வாழணும் அப்படின்னு விரும்பக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. கணக்கில் புலியாக இருப்பாங்க. எல்லாருக்கிட்டையுமே ஒரு நட்போடு சகோதரத்துவத்தோடு பழகக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. எப்படிப்பட்ட மோசமான சூழ்நிலை வந்தாலும் அதை ரொம்ப பொறுமையாக கையாளக்கூடிய ஒரு மனோபக்குவம் படைத்தவங்க அப்படின்னா நம்மளுடைய ரிஷபராசி என்பர்களை சொல்லலாம். ஏன்னா நிலராசி, அதனால் ரொம்ப பொறுமையாக இருப்பாங்க. ஒளிவு மறைவு இல்லாமல் எதுலேயுமே மனம் விட்டு வெளிப்படையாக பேசக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. எப்போவுமே நேர்மையாக இருக்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. நம்ம மட்டும் நேர்மையாக இருந்தால் போதாது, தன்னை சுற்றி இருக்கிறவங்களும் நம்மக்கிட்ட நேர்மையாக தான் நடந்துக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கக்கூடியவங்களாக இந்த ரிஷபராசி அன்பர்கள் இருப்பாங்க. மனதை புரிந்து கொண்டு செயல்படுவாங்க. அவ்வளோ எளிதாக யாருக்கிட்டையும் வந்து பழக மாட்டாங்க. ஆனால் பழகிட்டாங்க அப்படின்னா அவங்க விட்டு பிரியறதுக்கு மனசே வராது. தன்னை அழகுபடுத்திக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அழகு சார்ந்த பொருள்களில் கொஞ்சம் ஆர்வம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். ஏன்னா சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால பேச்சுலேயும் புத்திசாலித்தனத்துலேயும் இவங்களை அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பேசியே சமாளிக்கக்கூடியவங்களா, பேசியே மயக்கக்கூடியவங்களா இந்த ரிஷபராசி என்பர்கள் இருப்பாங்க. சின்ன வயசில் கொஞ்சம் குடும்ப பொறுப்பை நிறைய சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு பெரும்பாலும் அமைந்துடும். தாராளமாக கொஞ்சம் செலவு செய்யணும் அப்படின்னு விருப்பமுடையவங்களாக இருப்பாங்க. ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கணுங்கிற ஒரு ஆர்வம் இவங்களுக்கு இயல்பாகவே இருக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் ரிஷபராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது ரிஷபராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ரிஷபராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். அதோட கூட இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில பெருமாளுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. அந்த மகாவிஷ்ணுவோட அருள் பரிபூரணமாக கிடைக்கணும், உங்களுடைய குலதெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கணும், அதோட கூட முன்னோர்களுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மகாவிஷ்ணுவுக்கு துளசி மாலை சாற்றி வழிபடுங்க. நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. ஏன்னா புரட்டாசி மாதம் அப்படிங்கிறதே புண்ணிய மாதம். இந்த புண்ணிய மாதத்தில் மகாவிஷ்ணுவை வழிபட்டீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். செல்வ செழிப்பு அதிகரிக்கும். சுபகாரியத்தில் இருந்த தடைகள் எல்லாமே விலகும். அதோட கூட இந்த காலகட்டம் உங்களுக்கு அருமையாக இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக மகாவிஷ்ணுவை வழிபடுங்க. உங்களுக்கும் அந்த மகாவிஷ்ணுவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணா போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும், நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த ரிஷபராசி என்பவர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம் வாங்க. ஏன்னா உங்களுடைய ராசிக்குரிய சுக்கிரன் சதுர்த்த கேத்திரத்தில் அமர்ந்திருக்கிறார். 6ல் செவ்வாய் பலம் பெற்று இருக்கிறார். தனஸ்தானத்தில் குரு அமர்ந்திருக்கிறார். இவை எல்லாம் நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரக அமைப்பாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. சுபகாரியத்திலலாம் தடையாகவே போயிட்டுருக்கு. நான் போய் எந்த வரன் பார்த்தாலும் இல்லை போங்க அப்புறம் வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வெளியில் எங்கேயாவது யாத்திரை போகலாம், ரொம்ப ஏதாவது புண்ணிய தலங்களுக்கு போகணும், ஆனால் அது தடையாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள். அதெல்லாம் அந்த தடையெல்லாமே விலகக்கூடிய ஒரு யோகமான நாட்களை வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். தெய்வ சிந்தனையும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கோ அல்லது தெய்வ தலங்களுக்கோ சென்று தரிசனம் செய்கிறதுனால நல்ல ஒரு அற்புதமான பலன்கள் வருகின்ற நாட்களில் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கிடைக்கும். தொழிலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவிக்கிடையே இருந்த அந்த இடர்பாடுகள், உறவுகளால் இருந்த பிரச்சனை, இது எல்லாமே வருகின்ற நாட்களில் சரியாகும். மாணவர்களுக்கு ரொம்ப அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. படிப்பில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய மாணவராக வருகின்ற நாட்களில் வலம் வர போகிறீங்க. ஏன்னா சுகஸ்தானத்தில் சுக்கிரன் நல்ல பலமாக இருக்கிறார். அதனால் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வருமானம் சிறப்பாக இருக்குது. குறைவில்லாமல் எல்லா விதத்துலேயும் வருமானம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஆலய வழிபாடை மறந்துடாமல் இந்த வாரத்தில் செய்யுங்க. ஏன்னா 12க்குரிய செவ்வாய் 6ல் அமர்ந்திருக்கிறதுனால விபரீத ராஜயோகம் நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. நீண்ட நாள் எதிர்பார்ப்பு எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். துணிச்சலாக முடிவெடுப்பீங்க. ஒவ்வொரு விஷயத்திலையும் தன்னம்பிக்கையோடு இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமைய போகுது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். மூத்த சகோதரரால் சின்ன சின்ன பிரச்சனைகள், தேவையில்லாத இடர்பாடுகள், மூத்த சகோதர சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்களால சின்ன சின்ன பிரச்சனைகள் வரத்துக்கான சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கிய ரீதியாக சின்ன சின்ன இடர்பாடுகள் வரலாம். எல்லா விஷயங்களும் உங்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகளை தரும். ஏன்னா உங்களுடைய கருத்துக்களை மற்றவங்க ஏற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திணிப்பீங்க இந்த காலகட்டத்தில். அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். மற்றபடி உங்களுடைய கருத்துக்களை அவங்க ஏற்றுக்கலை அப்படின்னா நீங்கள் விட்டுருங்க, அவங்களுடைய போக்கில் அவங்க இருக்கட்டும். அதோட கூட சிலருக்கு இந்த காலகட்டத்தில் திஷ்டி தோஷ பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருங்க. யாருக்கிட்டையும் வாதாடாதீங்க. அதிக ஈடுபாடோடு உரிமையோடு நீங்கள் வாதாடினீங்க அப்படின்னா கூட சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக செயல்படுறது நல்லது. உங்களுடைய வியாபாரத்துலேயாகட்டும் தொழிலையாகட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தது இல்லையா, அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும்.
எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் உங்களுடைய முயற்சி இருந்தது அப்படின்னா அது உங்களுக்கு வெற்றியாக அமையும். குடும்பத்தில் நிதி நிலைமை ரொம்ப சிறப்பாக இருக்குது. தேவைக்கேற்ப வருமானம் இருக்கும். பண்டிகை காலம் என்பதனால செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு சந்தோஷம் இருக்கும். சந்தோஷம் இரட்டிப்பாகக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. வீட்டில் ஏதாவது தடைப்பட்டு வந்த சுபகாரியம் இருக்குது அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்களா அதெல்லாம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. செவ்வாய்க்கிழமையில் ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு போய் ஒரு விளக்கு போட்டுட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. அதோடு கூட வெள்ளிக்கிழமையில் அன்னை மகாலட்சுமி தாயாரை வழிபடுங்க. இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில் மகாவிஷ்ணு வழிபாடை மறக்காமல் செய்யுங்க. மகாவிஷ்ணுவோட அருள் பரிபூரணமாக கிடைச்சிச்சு அப்படின்னா அந்த மகாலட்சுமி தாயாரோட அருளும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். நம்பிக்கையோட சனிக்கிழமையில் விரதம் இருந்து வழிபடுங்க, நல்ல பலன் கிடைக்கும். இந்த ரிஷபராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ரிஷபராசியில் கார்த்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப மகிழ்வான நாட்களாக, நல்ல ஒரு அற்புதமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சூரியனால் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் வர்றதுக்கான சூழ்நிலை இருக்குது. ஏன்னா குருவோடைய பார்வை பெரிய கொடிய நோய், தேவையில்லாத பிரச்சனை இதெல்லாம் வர்றதை கொஞ்சம் தடுக்கும். இருந்தாலும் சூரியனால் உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை, தொழிலில் சின்ன தேவையில்லாத பிரச்சனை இருந்தது இல்லையா, அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும். இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு அமைதியான நிலை, நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் தென்படும் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாளாக எதிர்பார்த்த விஷயம்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். பணம் வரது ரொம்ப திருப்திகரமாக இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். புதன் இதுவரை 2ஆம் இடத்துல இருந்து சஞ்சரிக்கிறார். அவரோடு கூட குரு இருக்கிறதுனால உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். குடும்பத்தில் கடந்த சில நாட்களாக நெருக்கடிகள் இருந்திருக்கும், அதெல்லாம் சரியாக போகுது. வேலை நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்ல போகிறீங்க, அந்த பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரும். வேலை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு எதிர்பார்த்த அந்த இடமாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வி சம்மந்தமாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையும். சக மாணவர்களுடைய ஒத்துழைப்பும் உங்களுடைய ஆசிரியரோட ஒத்துழைப்பும் இருக்கிறதுனால நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. மிருகசீரிடம் 1, 2 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
செவ்வாய் புதனும் இந்த வாரத்தை நல்ல ஒரு அதிர்ஷ்டமான வாரமாக உங்களை மாற்ற இருக்கிறார். ஏன்னா இந்த காலகட்டத்தில் செவ்வாய் புதன் ரொம்ப சாதகமாக இருக்கிறார். அதனால் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். வரவேண்டிய பணம்லாம் வரும். தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு நடக்கும். சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தில் தொழிலில் இருந்த அந்த எதிரிகளோட இருந்த தொல்லைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எதிர்பார்த்த ஒப்பந்தங்களும் இந்த காலகட்டத்தில் கையெழுத்தாகும். புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பூர்வீக சொத்துல இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகும். உங்களுடைய மூத்த சகோதரர் சகோதரியால் ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை இருக்குது அப்படின்னா வருகின்ற நாட்களில் அதெல்லாம் சரியாகக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. உங்களுடைய தன்னம்பிக்கையும் தைரியமும் வருகின்ற நாட்களில் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி மாதத்தில் மகாவிஷ்ணு வழிபாடை மறக்காமல் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அதனால தான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறோம், மகாவிஷ்ணு வழிபடுங்க. நல்ல மாற்றத்தை வருகின்ற நாட்களில் எதிர்பார்க்கலாம். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.